கிருஷ்ணகிரி காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் செல்லக்குமார் தொகுதி மேம்பாட்டு நிதியில் இருந்து ரூபாய் பத்து லட்சம் ரூபாய் மதிப்பில் அமைக்கப்பட்ட குடிநீர் சுத்திகரிப்பு நிலையத்தினை அடித்து உடைத்து செயல்படாமல் செய்த சமூக விரோதிகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் சமூக ஆர்வலர் டாக்டர் சந்திரமோகன் வலியுறுத்தல். தமிழகத்தில் கர்நாடகா, ஆந்திரா ஆகிய இரு மாநில எல்லையை கொண்டுள்ள மாவட்டமாக கிருஷ்ணகிரி மாவட்டம் அமைந்துள்ளது. தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து கர்நாடகா, ஆந்திரா மாநிலங்களுக்கு கிருஷ்ணகிரி வழியாக ஆயிரம் கணக்கான பேருந்துகள் இயக்கப்படுகிறது. இப்படி நாள்தோறும் இயக்கப்படும் ஆயிரம் கணக்கான பேருந்துகள் கிருஷ்ணகிரி புறநகர் பேருந்து நிலையத்திற்கு வந்து செல்கிறது. இதனால் எப்போதும் இருபத்தி நான்கு மணி நேரமும் பயணிகள் நிறைந்த பேருந்து நிலையமாக கிருஷ்ணகிரி பேருந்து நிலையம் உள்ளது. இந்த பேருந்து நிலையத்திற்கு வருகை தரும் பயணிகளின் வசதிக்காக அண்மையில் கிருஷ்ணகிரி காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் செல்லக்குமார் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் பத்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் நவீன குடிநீர் சுத்திகரிப்பு மையம் அமைக்கப்பட்டுள்ளது. இதனை கடந்த பிப்ரவரி மாதம் நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் செல்லக்குமார் பொதுமக்களின் பயன்பாட்டுக்காக திறந்து வைத்தார். இந்த நிலையில் இயங்கிய இந்த தானியங்கி குடிநீர் சுத்திகரிப்பு மையத்தினை சமூக விரோதிகள் அடித்து உடைத்து செயல்படாமல் செய்துள்ளனர். தற்போது கோடை வெயில் தாக்கத்தால் பேருந்து நிலையத்திற்கு வரும் பொதுமக்கள் குடிநீருக்காக மிகவும் சிரமப்படுகின்றனர். அதிக விலை கொடுத்து குடிநீர் வாங்கும் சூழல் உருவாகியுள்ளது. மேலும் தானியங்கி குடிநீர் சுத்திகரிப்பு மையத்தில் குறைந்த விலைக்கு தண்ணீர் கிடைப்பதால் பொதுமக்கள் அதில் எளிதில் தண்ணீர் பிடித்து செல்வதால் பேருந்து நிலையத்தில் கடை வைத்துள்ள வியாபாரிகளுக்கு தண்ணீர் பாட்டில்கள் விற்பனையாகாததால் கடை வைத்துள்ள வியாபாரிகள் இலவச குடிநீர் தொட்டி மற்றும் தானியங்கி குடிநீர் சுத்திகரிப்பு மைய குழாய்களை சேதப்படுத்துவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. மேலும் கோடை வெயிலில் தாக்கத்தினால் பேருந்து நிலையம் வரும் பொதுமக்கள் பயணிகள் குடி குடிநீரின்றி சிரமப்படுகின்றனர். எனவே மாவட்ட நிர்வாகம் இலவச குடிநீர் நிலையத்தினை சேதப்படுத்திய சமூக விரோதிகள் மீது உரிய நடவடிக்கை எடுத்து சேதம் அடைந்த சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் மையத்தை மீண்டும் பயன்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டுமென சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்தனர்.
கிருஷ்ணகிரி புதிய பஸ் ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னாக்கா கர்நாடகா ஆந்திரா எல்லையில நடுவில் கிருஷ்ணகிரி இந்த புதிய பஸ் ஸ்டாண்டு இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு வெயில் காலம், பொதுமக்களுக்கு வந்து குடிநீர் வந்து மிக பஞ்சமாக இருக்குது வெயில் காலத்தில். இது பாருங்க, கிருஷ்ணகிரி பாராளுமன்ற உறுப்பினர் செல்லக்குமார் அவருடைய நிதியிலிருந்து பத்து லட்சம் பணத்தில் சுத்திகரிக்கப்பட்ட தானியங்கி குடிநீர் வந்து இங்கே வந்து க கட்டப்பட்டது. இது பார்த்தீங்கன்னாக்கா சமூக விரோதிகள் வந்து அதை இடிச்சு தள்ளிட்டாங்க. தள்ளிட்டாங்கன்னா ஒடிச்சிருது, பைப்பெல்லாம் ஒடிச்சிட்டான், தண்ணி ரிப்பேர் பண்ணிட்டான். இன்னும் சொல்ல போனாக்கா பக்கத்துல கடைக்கா கடைக்காரர்களாம் வந்து அவங்களுக்கு வியாபாரம் வந்து லாஸ் ஆகுதுன்ட்டு இவன் என்ன பண்ணிட்டான், இங்க வந்து இதை ஒடிச்சிட்டு போயிட்டான். குடிநீர் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க பயணிகள்லாம் பாருங்க, குடிநீருக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஒரு பாட்டு முப்பது ரூபா நாற்பது ரூபா விற்கிறான் கடைக்காரன். ஆகவே இது வந்து பத்து லட்சம் எம்பி செல்லக்குமார் நிதியிலிருந்து பெறப்பட்ட பத்து லட்சம் ரூபாய் கட்டப்பட்ட இந்த சுத்திகரிப்பு குடிநீரை வந்து சமூக விரோதிகள் வந்து ஒடிச்சிட்டானுங்க. இந்த கடைக்காரங்கள்லாம் பாருங்க, கடைக்காரங்க தான் மெயின், அவங்க தான் ஒடிக்கிறாங்கன்னு சொல்றாங்க. இதுக்கு வந்து என்ன பண்ணாக்கா கேமரா வைக்கணும் சார். அது அதிநவீன கேமரா வச்சாக்கா அதை நம்ம கண்டுபிடிக்கலாம் சமூக விரோதிகளை. ஆகவே இது சம்பந்தமாக மாவட்ட நிர்வாகம் உடனே இந்த நகராட்சி முனிசிபாலிட்டி கமிஷனர் இருக்குது பாருங்க, அந்த கமிஷனருக்கு பழம்புற சொல்லிட்டான். அவரு என்ன பண்ணாரு, நான் ரிப்பேர் பண்ணிடுறேன் பாத்துறேன் அப்படின்றாரு. அப்புறம் போலீஸுக்கு வந்து கம்ப்ளைண்ட் தர சொன்னாங்களா கலெக்டர். இவருக்கு கலெக்டர் வந்து கமிஷனரை நீங்க போய் போலீஸுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணுங்கன்னு சொன்னாங்களாம் கலெக்டர். ஆகவே ரெண்டு பேருமே நடவடிக்கை எடுக்கல, உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.